Welcome back serial lovers. Kanmani Arumugam ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு தெரிஞ்சு போயிருது தமிழுக்கு. அதுக்கப்புறம் அவங்க என்ன செய்யறாங்க அப்படிங்கறத இந்த எபிசோடு ப்ரோமோ ப்ரெடிக்ஷன்ல நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். தாமரையும் கருப்பண்ணனும் சேர்ந்து எப்படியோ போலீஸை கூட்டிட்டு வர்றாங்க. அதே சமயத்துல ஆறுமுகம் கண்மணியும் ரெண்டு பேரும் கார்ல போய்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்துட்டு என்னடா இது, வண்டி இந்த பக்கம் போயிட்டு இருக்குது, மண்டபத்துக்கு போகாம இது மண்டபத்துக்கு போற வழி இல்லையா அப்படின்னு யோசனை பண்ணிட்டு கண்மணியை ஃபாலோ பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க தமிழ். கல்யாண மண்டபத்துல வேற பொண்ணை காணான்னு இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா எல்லாரும் தேட ஆரம்பிக்கிறாங்க. தாமரை சாவித்திரி கிட்ட கூப்பிட்டு போலீஸ் மாப்பிள்ளைய பிடிக்க வந்துட்டு இருக்கு, நீ மாப்பிள்ளைய ரெடி பண்ணுமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி அவங்க அண்ணன் பையன் ஒரு ஆள் இருக்காரு, அவரை செட் பண்ணி வச்சிடுறாங்க. ரொம்ப சந்தோஷத்துல இருக்காங்க சாவித்திரி. இன்னொரு பக்கம் பொண்ணை காணான்னு பதட்டத்துல சேது அம்மா பூர்ணி எல்லாரும் தேடிக்கிட்டு இருக்காங்க. தன்னாசி ஒவ்வொரு பெட்ரோல் பங்க்லையா போய் தேடுறாரு. அங்க ஆளவே காணோம். அங்க பெட்ரோல் பங்க்ல இருக்கவங்க கிட்டயும் பொண்ணை ஏத்திட்டு ஒரு அலங்காரம் பண்ணிட்டு வந்த கார் இங்க பெட்ரோல் போட வந்ததான்னு எல்லாருக்கிட்ட கேக்குறாங்க. யாரு பார்த்தாலும் இல்ல வரல வரலன்னு சொல்றாங்க. இவர் பயங்கர டென்ஷன் ஆயிடுறாரு. சரி நம்ம வீட்ல இருந்து வந்த வழியில ஏதாச்சும் காருக்கே ரிப்பேர் ஆயிடுச்சோ என்னமோன்னு தெரியலையேன்னு சொல்லிட்டு மறுபடியும் வீட்ல இருந்து அவங்க திரும்பி போனாங்க பாருங்க. அந்த ரோட்டு எல்லாத்தையுமே தேடி பாக்குறாங்க, எங்கேயுமே கார் நிக்கல. என்ன பண்றது, அண்ணங்கிட்ட போய் என்னன்னு சொல்லுவோம் அப்படின்னு தன்னாசி பயங்கர டென்ஷன்ல இருக்காங்க. தமிழ் ஒரு பக்கம் காரை ஃபாலோ பண்ணி போய்கிட்டே இருக்கிறாங்க. இதுல வேற ஆறுமுகம் செம்ம ஸ்பீடா காரை ஓட்டுனால பின்னாடி ஆட்டோ ஃபாலோ பண்ணி போக முடியல. எப்படியும் ஒரே நேர்கோட்டுல போற ரோடு தானே, எப்படியும் போயிடலான்ட்டு ஆனா நீங்க போங்கண்ணா அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. அந்த ஆட்டோ டிரைவர் அண்ணனும் சரிம்மா அப்படின்ட்டு போறாரு. பார்த்தா ஒரு நாளா பிரியுது ரோடு. என்ன பண்றது அப்படின்னு யோசனை பண்ணும்போது, அண்ணா மொத்தம் 4 பக்கம் இந்த ரோடு பிரியுது அண்ணே. ஆமாம்மா எந்த பக்கம் போறதுன்னு சொல்லுமா. அண்ணா இருங்கண்ணே. ஆனா இப்போ ஒரு ரோட்டு பக்கம் நம்ம வந்துட்டோம், மிச்சம் இருக்கிறது 3 ரோடு. இப்போ நேரா போனோம்னா என்னென்ன? அம்மா நேரா போனோம்னா மொஃபசல் பஸ் ஸ்டாண்டுக்கு போகுமா. ஓ அப்படியாண்ணே. அண்ணே அப்போ ரைட்டு போனா என்ன, இங்க ஒரு தேட்டர் பேர் சொல்லி அந்த தேட்டர் இருக்குதுமா, அந்த ரோட்டுக்கு போயிடலாம், பயங்கர கூட்டமா இருக்குமா அப்படின்னு சொல்லுவோம். சரிங்க லெஃப்ட்ல போனா, லெஃப்டா அங்க கோயில் இருக்குன்னு சொல்லி ஒரு சாமி பேரு சொல்றாங்க. ஆஹா தமிழ் முடிவு பண்ணிடுறாங்க, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து கல்யாணம் பண்ணிக்க தான் போறாங்க அப்படின்னு தெரிஞ்சிருது. ஆனா நேரா லெஃப்ட் சைடு திருப்பி கோயிலுக்கு விடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அம்மா யாரோ ஃபாலோ பண்ண சொன்னீங்க, அண்ணே நீங்க கோயிலுக்கு முதல்ல விடுங்கண்ணே அப்படின்னு சொல்றாங்க. சரிவா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கோயிலுக்கு வண்டியை விடுறாரு. அதுக்குள்ள கண்மணி ஆறுமுகம் ரெண்டு பேரும் காரை நிறுத்திட்டு உள்ளுக்குள்ள வர்றாங்க. கோயிலுக்குள்ளே வந்துடுறாங்க. அப்பயும் ஆறுமுகம் ரொம்ப டென்ஷனா தான் இருக்காரு. ஆறுமுகத்துக்கிட்ட கண்மணி சொல்றாங்க, அதான் கல்யாணம் பண்றதுன்னு வந்தாச்சு இல்ல விடுங்க. இல்ல ஐயா என்னை எப்படி புள்ள மாதிரி வச்சிருந்தாரு, அவருக்கு துரோகம் பண்றது எனக்கு மனசு கஷ்டமா இருக்குது கண்மணி, எப்படியே கஷ்டமா இருக்குது. ஐயாக்கு துரோகம் பண்றோம் அம்மாக்கு துரோகம் பண்றோம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா வாழ முடியாது. நான் ஒருத்தனை கல்யாணம் பண்ணிட்டு போக வேண்டியதா, நீ ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கிட்டு கவலைப்பட்டுட்டே ரெண்டு பேரும் வாழ வேண்டியதான். இல்ல கண்மணி, அதை நான் என்ன சொல்ல வரேன்னா, போதும் ஆறுமுகம் நிறுத்து, நம்ம ரெண்டு பேரும் கோயிலுக்கே வந்தாச்சு, இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம ரெண்டு பேத்துக்கு கல்யாணம் நடந்துரும், அப்புறம் என்ன நடக்குதோ அதுக்கப்புறம் பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சரி கண்மணி, முடிவு பண்ணியாச்சு, இனி அதை இதை யோசனை பண்ணி என்ன பண்றது, நம்ம கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி கிட்ட சரி இங்க வந்து உட்காருன்னு ஒரு இடத்துல உட்கார வச்சுட்டு நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படிங்கிறாங்க. எங்க ஆறுமுகம் போற? இல்ல இல்ல நேத்தே எல்லாம் ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன், ஐயர்கிட்ட ஏற்கனவே சொல்லிட்டேன், பணம் எல்லாம் கொடுத்துட்டு வந்திருக்கேன், அவரெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்காரான்னு பார்த்துட்டு அவரை கூட்டிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆறுமுகம் அங்கிருந்து போறாங்க. கண்மணி ஆறுமுகம் ரெண்டு பேரும் கார்ல வந்தனால ஸ்பீடா கோயிலுக்கு வந்துட்டாங்க. ஆனா நம்ம ஆட்டோல தமிழ் வந்துட்டு இருக்கனால முடிஞ்ச அளவுக்கு டிரைவர் அண்ணனோ ஸ்பீடா தான் ஓட்டாரு. இருந்தாலும் அவர்னால ஸ்பீடாவும் போக முடியல. அண்ணே கொஞ்சம் ஸ்பீடா போங்கண்ணே, ஆமா இதுக்கு மேல ஸ்பீடா போனா அவ்வளவுதான் வண்டி கவுந்துரும் அப்படின்னு சொல்றாரு. அண்ணே முடிஞ்ச அளவுக்கு ஸ்பீடா போங்கண்ணே பிளீஸ் அண்ணே. சரி தான் நான் போய்கிட்டு தான் இருக்கேன் அப்படின்னு அந்த அண்ணனும் வண்டி ஓட்டிட்டு போய்கிட்டு இருக்காரு. கல்யாணத்துக்கு தேவையான எல்லா பொருளையும் ஆறுமுகமும் வாங்கிட்டும் வந்துடுறாரு. இந்த மாலையெல்லாம் பார்த்துட்டு கண்மணிக்கு அவ்வளவு சந்தோஷம். அந்த மாலையை வாங்கி அவ்வளவு சந்தோஷமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. தன்னாசி ஃபுல்லா தேடி பாக்குறாரு. சரி எதுக்கும் மண்டபத்துக்கு கால் பண்ணி மதனி கிட்ட கேட்கலாம், அவங்க அங்க வந்திருந்தாலும் வந்திருப்பாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மோகனாக்கு கால் பண்ணி, மதனி அங்க வந்துட்டாங்களா அப்படின்னு கேக்குறாங்க. இல்லப்பா இன்னும் வரல தம்பி, நீங்க மத்த பக்கம்லாம் பாத்தீங்களா தம்பி, அங்க வந்தாங்களா இருந்தாங்களா அப்படின்னு மோகனா கேக்குறாங்க. மதனி நான் எல்லா பக்கம் தேடிட்டேன் மதனி, ஒவ்வொரு பெட்ரோல் பங்களையும் போய் விசாரிச்சேன், எல்லாருமே அவங்க யாருமே வரலன்னு தான் சொல்றாங்க. சரி அவங்க வந்த வழியில ஏதாச்சும் வண்டி ரிப்பேர் ஆயிருக்குமோன்னு சொல்லிட்டு நானும் ஃபுல்லா தேடி பார்த்தேன், ஒரு பக்கமும் வண்டி ரிப்பேர் ஆன மாதிரியும் தெரியல. சரி வண்டி ரிப்பேர் ஆனாலும் மெக்கானிக்கை கூப்பிட்டு ஏதாச்சும் பண்ணிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுக்கு சர்வீஸ் பண்ற மெக்கானிக் கடைக்கெல்லாம் கூப்பிட்டு கேட்டேன். அவங்களும் நான் வண்டி எதுவுமே நம்மளது வரலன்னு சொன்னாங்க. அக்கம் பக்கத்துல இருக்க மெக்கானிக் ஷாப்லயும் எல்லாரும் கூப்பிட்டும் கேட்டு விசாரிச்சும் நம்ம கிட்ட ஃபோன் பண்ணி சொல்லிட்டாங்கன்னு, யாருமே இது மாதிரி வண்டி எடுத்துட்டு ரிப்பேருக்கு வரலையாமானி அப்படின்னு தூக்கி வாரி போடுது மனோகரி. தம்பி இப்ப என்ன தம்பி பண்றது, எனக்கு பயமா இருக்குது தம்பி, நடக்கிறதெல்லாம் பார்த்தா எனக்கு என்னமோ தப்பா தெரியுதானே, இதை நம்ம உடனே என்னன்னு பார்க்கணும், அண்ணன் கிட்ட இந்த விஷயத்த சொல்லிடலாமா? ஐயோ வேண்டாம் தம்பி, இங்க தலைவர்கள்லாம் வந்திருக்காங்க, அவங்க முன்னாடி இப்படி நடந்ததுன்னா ஏதாச்சும் பெரிய அசிங்கமா போயிரும் உங்க அண்ணனுக்கு, எப்படி ஆச்சு கண்மணியை கண்டுபிடிச்சு கூட்டிட்டு வந்துருங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்றாங்க. நானும் பாக்குறேன் அண்ணி அப்படின்னு தன்னாசியும் போனை கட் பண்ணிட்டு அவரும் ஆளுகளை கூப்பிட்டுக்கிட்டு தெரிஞ்ச பக்கம் எல்லாம் தேடி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எந்த வழியில இவங்க வண்டியை திருப்பிட்டு போனாங்களோ அந்த வழியிலே ஃபுல்லா தேடிக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலா ஆறுமுகம் என்ன பண்ணிருப்பாங்கன்னா லெஃப்ட் சைடு திரும்பி போகும்போது வேற ஒரு ரூட்டை பிடிச்சி குறுக்கு பாதையை பிடிச்சி அவரும் வேற ஒரு ரூட்ல போயிருக்காரு. அதனால இவங்க கண்டே பிடிக்க முடியாது. எல்லா பக்கம் தேடிட்டு இருக்காங்க. தன்னாசி கல்யாண மண்டபத்துக்கு வந்தா பெரிய பெரிய தலைவர்கள் அரசியல்வாதிகளா வந்திருக்காங்கல்ல, அவங்க எல்லாம் எங்கடா தன்னாசியை காணோமேன்னு கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதை பார்த்தா ராஜாங்கம் தன்னாசிக்கு கால் பண்றாங்க. ஆனா சொல்லுனே அப்படிங்கிறாங்க. எங்கடா போயிருக்க, என்ன பண்ணிட்டு இருக்கிற, இவ்வளவு நேரம் ஆச்சு இன்னும் வரல, அண்ணா அது வந்துண்ணே, என்னடா இது வந்து போயின்னு சொல்லிக்கிட்டு இருக்க, முதல்ல நீ வாடா, எல்லாரும் கேட்டுக்கிட்டு இருக்காங்க உன்னைய. அது என்ன வாடா நீ அப்புறம் பேசிக்கலாம், வை போனா அப்படின்னு சொல்லி போனை கட் பண்ணிடுறாரு. வேற வேற வழி இல்ல, தன்னாசி இப்ப மண்டபத்துக்கு போயே ஆகணுங்கிற சுச்சுவேஷன் வந்துருச்சு. அதனால ஏற்கனவே நிறைய பேர்த்த கூட்டிட்டு வந்திருப்பாரு அவங்க ஆளுகளை, அவங்கள எல்லாத்தையும் தேட சொல்லிட்டு அந்த காரு எங்க கிடைச்சாலும் சரி உடனே எனக்கு இன்ஃபார்ம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நேரா மண்டபத்துக்கு வந்துட்டு இருக்காரு தன்னாசி. பெரிய பெரிய தலைவர்களுக்கு மண்டபத்துக்கு வந்திருப்பாங்கல்ல, அவங்க எல்லாருமே என்னாச்சு பொண்ணு இன்னும் வரலையா, பொண்ணு இன்னும் வரலையான்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. இதை பார்த்தா ராஜாங்கம் மனோகர்கிட்ட போய் கேட்கறாங்க, என்னாச்சு கண்மணி வந்துட்டாளா என்ன அப்படின்னு கேட்கும். இன்னும் வரலைங்க அப்படின்னு சொல்றாங்க. பதட்டமா வேற சொல்றாங்க. அதுக்குள்ள தன்னாசியும் வந்துடுறாரு. என்னடா ஆச்சு, என்ன நடக்குதுங்க அண்ணா, அது வந்துன்னா என்னன்னு சொல்லுங்கடா அப்படின்னு கேட்கவும் அதுக்குள்ள பாட்டி எல்லாரும் வந்துடுறாங்க. பூர்ணி சொல்றாங்க, எனக்கும் பயமா இருக்கு மாமா, என்ன பொண்ணை காணோம், கண்மணி எங்க போனானே தெரியல அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் பதறி சொல்லவும், சரி நான் ஆறுமுகத்துக்கு கால் பண்றேன் அப்படின்னு கால் பண்றாங்க. ஐயோ அவன் போனு சுவிட்ச் ஆஃபா இருக்குதுங்க அப்படின்னு சொல்றாங்க. போனு சுவிட்ச் ஆஃபா இருக்கு, அப்ப கண்மணிக்கு கால் பண்றேன்னு பண்ண போறாங்க. இல்லைங்க அவ போனும் சுவிட்ச் ஆஃபா இருக்குன்னு பதறி போயிடுறாரு. இவங்க சொல்றதுல நம்பிக்கையில இல்ல, கண்மணி போன் எடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் போனை பண்றாரு. ஆனா போன் சுவிட்ச் ஆஃப்னு வருது. இதுக்கு பாக்குறப்பே பயங்கர டென்ஷன் ஆயிருது. திருப்பி திருப்பி கால் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் பார்த்தா நம்ம தாமரை கருப்பு ரெண்டு பேரும் ஆட்டோல வந்துட்டு இருக்காங்க. அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணா அப்படின்னு தாமரை சொல்றாங்க. ஆத்தா போய்கிட்டு தான் இருக்கேன் ஆத்தா அப்படின்னு அந்த டிரைவர் அண்ணாவும் சொல்றாரு. கருப்பண்ணன் சொல்றாரு, அண்ணா வண்டியை கொஞ்சம் முறுக்கண்ணே, கொஞ்சம் சீக்கிரம் போ அப்படின்னு சொல்றாங்க. போயிட்டு தான் நான் இருக்கேன் அப்படின்னு அவரும் வண்டி போயிட்டு இருக்காரு. ஒரு வழியா தாமரையும் அந்த கோயிலுக்கு வந்துடுறாங்க. வந்து போய் அங்கேயும் இங்கேன்னு தேடி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. தேடிட்டு அப்படியே பாக்குறாங்க. பயங்கரமான ஷாக் ஆகுது. பொண்ணும் மாப்பிள்ளையா நின்னுகிட்டு இருக்காங்க. ஆறுமுகமும் கண்மணியும். ஆறுமுகம் கண்மணி கழுத்துல தாலியை கட்ட போறாரு. தமிழும் போய் முன்னாடி நிக்கிறாங்க. தமிழ் நின்னோடனே பயங்கரமான ஷாக் ஆகுறாங்க. ஆறுமுகம் அப்படி தாலி கட்டுறத நிறுத்திடுறாரு. தமிழ் வந்ததை பார்த்துட்டு கண்மணிக்கும் பயங்கர ஷாக்கு தான். என்னடா அண்ணி வந்துட்டாங்களே அப்படின்னு ஷாக்கில் நின்னுட்டு இருக்காங்க. நான் தான் ஏற்கனவே சொன்னேன்ல, நீ தான் கேட்க மாட்டேட்ட கண்மணி, நான் ஒரு பிளான் பண்ணியிருக்கேன், அதை உங்ககிட்ட சொல்ல முடியாது, கல்யாணத்தை நிறுத்திடுவேன்னு நான் சொன்னேன், நீ இப்படி பண்ணலாமா அப்படின்னு திட்டுறாங்க கண்மணியை பார்த்து தமிழே. அதுக்கு கண்மணி சொல்றாங்க, அண்ணி நீங்க சொல்ற மாதிரிலாம் சரி சரின்னு தலையாட்டிட்டு இருந்தோம்னா நந்தகுமார் தான் தாலியை கட்டியிருப்பான், அதனால வேலைக்கே ஆகாது, அதனாலதான் நான் ஆறுமுகத்திட்ட பேசிட்டு நான் ஆறுமுகத்தை கூட்டிட்டு வந்துட்டேன், நாங்க ரெண்டு பேரும் இப்ப கல்யாணம் பண்ணிக்க போறோம், உங்களுக்கு இஷ்டம் இருந்தா எங்களுக்கு அர்ச்சனை தூவி ஆசீர்வாதம் பண்ணுங்க, இஷ்டம் இல்லையா நீங்க போய்கிட்டே இருங்க, எங்க விஷயத்துல நீங்க தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லவும், என்னைய கண்மணி இப்படி சொல்றா? ஆமா நீ வேற என்ன பண்ண சொல்றீங்க, நான் போய் அந்த நந்தகுமாரில கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது, நீங்க என்ன சொன்னாலும் சரி நான் ஏத்துக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்க. ஆறுமுகம் நீங்கனாச்சும் சொல்லல அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. நான் என்னத்த சொல்றது, கண்மணி சொல்றதா எனக்கு முக்கியம் அப்படின்னு சொல்லிடுறாரு. கண்மணி நான் சொன்ன மாதிரி ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டேன் கண்மணி, அங்க போலீஸ் போயிட்டு இருக்காங்க மண்டபத்துக்கு அப்படின்னு சொன்னோன்னே, என்ன மண்டபத்துக்கு போலீஸ் போயிட்டு இருக்காங்களா, எதுக்கு அப்படின்னு கண்மணி கேட்கவும் அப்புறம் தான் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. நந்தகுமாரை பத்தியும் அவன் ஒரு கேடு கெட்டவன் அப்படிங்கிறத பத்தியும், பொண்ணுங்களை வீடியோ எடுக்கிறவன், எல்லா விஷயத்தையும் ஒண்ணு விடாம சொல்றாங்க. கண்மணி, இப்போ உனக்கு ஒரு பிரச்சனையுமே இல்ல, நேரா நீ கல்யாண மண்டபத்துக்கு போ. நான் போக முடியாத நீ கண்மணி, இப்பதான் கருப்பண்ண கூப்பிட்டு எனக்கு சொன்னாங்க, இந்த நந்தகுமாரை அரெஸ்ட் பண்றதுக்காக போலீஸ் போயிட்டு இருக்காங்க, கண்டிப்பா நந்தகுமாரை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிருவாங்க. நீ மண்டபத்துக்கு போனாலும் இந்த கல்யாணம் நின்னுதான் போகும். வேற மாப்பிள்ளை யாரு அப்படின்னு தேடுறப்போ எப்படியாச்சும் நம்ம உங்க அண்ணங்கிட்ட பேசி ஆறுமுகத்துக்கும் உனக்கும் கல்யாணத்தை நடத்தி வச்சிடறேன் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணன் தான் உங்ககிட்ட மூஞ்சி கொடுத்தே பேச மாட்டேங்கிறாங்க, அப்புறம் எப்படி அப்படின்னு சொல்லவும், கண்மணி இத பத்தி நீ கவலைப்படாத, நான் பேசிக்கிறேன், ஆறுமுகமும் நானும் பேசிக்குவோம். இப்ப நீ பண்ண வேண்டியது நேரா மண்டபத்துக்கு போறது. ஆறுமுகம் நீங்க நேரா கொண்டு போய் அவளை மண்டபத்துல விட்டுருங்க, மத்தது எல்லாமே நம்ம அங்க பேசிக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சேதுதான் அந்த வைர நெக்லஸ் வாங்குறதுக்காக வீட்டுல வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு இன்னும் கண்மணி காணா போன விஷயம் எதுவுமே தெரியல. அவரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுக்குள்ள அந்த நகை கடைக்காரரும் வந்துடுறாரு. நெக்லஸை கொண்டு வந்து கொடுத்துட்டு பார்த்து பேசிக்கிட்டு இருக்காங்க. மண்டபத்துல பொண்ணு காணோம் அப்படின்னு எல்லாம் பரபரப்பா எல்லாருமே தேட ஆரம்பிச்சிடுறாங்க. பதட்டமாயிடுறாங்க பொண்ணு வீட்டுல இருக்க எல்லாருமே. சாவித்திரி என்னடா இது இப்படி போச்சு, பொண்ணை காணான்னு சொல்றானுங்களே அப்படின்னு ஒரே குழப்பத்துல இருக்காங்க சாவித்திரியும். இந்த விஷயத்த தாமரை கிட்ட கூப்பிட்டு சொல்றாங்க. ஏ பொண்ணை காணோண்டி, இன்னும் வரலடி இந்த கண்மணி, என்னன்னு தெரியலம்மா, என்னமா சொல்ற? ஆமாண்டி இன்னும் வரல அப்படின்னு சொல்லவும், அவ எங்கம்மா போக போறா, கண்டிப்பா வந்துருவாமா அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி உன்னோட இது என்னாச்சு, போலீஸ் வந்துட்டு இருக்காங்கம்மா, கொஞ்ச நேரத்துல அங்க வந்துருவாங்க, கவலைப்படாத அப்படின்னு நானும் அங்கதான் வந்துட்டு இருக்கேன்னு சொல்றாங்க தாமரை. எப்படியோ கண்மணியும் ஆறுமுகத்தையும் பேசி சமாதானம் பண்ணி முதல்ல கண்மணியை மண்டபத்துல கொண்டு போய் விட்டுட்டு மத்ததை அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு முடிவு பண்றாங்க தமிழ். அதனால கண்மணியை கூப்பிட்டுட்டு ஆறுமுகம், கண்மணி, தமிழ் இவங்க எல்லாரும் வண்டி எடுத்துட்டு நேரா மண்டபத்துக்கு வர்றாங்க. மண்டபத்துக்கு வந்து பார்த்தா போலீஸுங்கானா ஒன்னையும் காணா, பொண்ணை காணாதான் எல்லாம் தேடிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தோன்னே தமிழுக்கு தூக்கி வாரி போடுது. உடனே கருப்பண்ணனை கூப்பிட்டு, ஆனா போலீஸ் எல்லாம் வருதுன்னு சொன்னா என்னென்ன ஆச்சு தமிழே, வந்துட்டு இருக்காங்க தமிழ், இன்னும் கொஞ்ச நேரத்துல அங்க வந்துருவாங்க அப்படின்னு சொல்லவும் இது வரைக்கும் யாரும் வண்டியை விட்டு இறங்கல. 3 பேரும் அப்படியே அந்த மண்டபத்துக்கு பக்கத்துல போய் நின்னுட்டு பேசிட்டு இருக்காங்க. கண்மணி கிட்ட தமிழ் சொல்றாங்க, ஏன் லேட்டுன்னு கேட்டா சுத்தி வந்தோன்னு சொல்லிரு, ஏதோ ஒரு பிரச்சனை ஆயிடுச்சு அதனால சுத்தி வந்தோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிரு அப்படின்னு சொல்லிட்டு, நீ எந்த விஷயமே பேசாத, எதையுமே வெளியே காமிச்சுக்காத, இன்னும் கொஞ்ச நேரத்துல போலீஸ் வந்துருவாங்க, மத்ததெல்லாம் நாங்க பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் என்ன பண்றாங்கன்னா அந்த மண்டபத்துக்கு முன்னாடியே இறங்கிடுறாங்க. அதுக்கப்புறம் மண்டபத்துக்குள்ள வண்டி போகுது. வண்டி வரதை பார்த்தோன்னே பொண்ணு வண்டி வந்துருச்சு அப்படின்னு ஒரு ஆள் சத்தம் போட்டுட்டு உள்ள போறாங்க. அதை கேட்டோன்னே எல்லாத்துக்கும் இப்பதான் அப்பா வந்துட்டாளா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஓடுறாங்க. கண்மணி இறங்குறத பார்த்துட்டு என்னாச்சு கண்மணி, ஏன் இவ்வளவு லேட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஆறுமுகத்தை போட்டு பயங்கரமா திட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏன்டா இன்னும் லேட் பண்ண, எதனால இப்படி பண்ண அப்படின்னு திட்டவும், அப்பா நான் சொல்றேன்ப்பா, போயிட்டு இருக்கப்ப ஒரு அபசகனம் மாதிரி ஒரு இது வந்தது, அதனால கோயிலுக்கு போயிட்டு வரலான்னு சொல்லிட்டு நானும் போயிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்றாங்க. இவ்வளவுதானே, இது ஒரு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கலாம்லப்பா, ஃபோன் சுவிட்ச் ஆஃப் அப்படின்னு சொல்றாங்க கண்மணி. சரி வாங்க பொண்ணை கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டு ஆரத்தி எடுத்து கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதுக்குள்ள ஆறுமுகம் என்ன பண்றாருன்னா வெளியே வர்றாங்க. வெளியே தமிழ் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. வெளியே நின்னு ஆறுமுகத்துக்கிட்ட சேதுவுக்கு கால் பண்ண சொல்றாங்க தமிழ். சேதுவுக்கு கால் பண்றாரு ஆறுமுகம். சொல்லுடா என்னடா கொண்டு போய் பொண்ணை விட்டுட்டியா அப்படிங்க. ஆனா விட்டுட்டேன், ஆனா ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்ட்டு தமிழ்கிட்ட போனை கொடுக்குறாங்க. தமிழ் பேசுறாங்க சேதுகிட்ட, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் அர்ஜென்டா பேசணும், கண்மணியோட வாழ்க்கை பிரச்சனை, அதனால நீங்க எங்க இருக்கீங்கன்னு சொல்லுங்க. நான் வீட்டுல தான் இருக்கேன். அப்படி என்ன கண்மணியோட பிரச்சனை? அவளுக்கு தான் கல்யாணம் நடக்க போகுது, அதுதான் பெரிய பிரச்சனை, நீங்க அங்கேயே இருங்க நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டோவை பிடிச்சு கண்மணியும் ஆறுமுகம் ரெண்டு பேரும் அங்க கிளம்பி போறாங்க. தமிழ் சொன்னதை கேட்டுட்டு ரொம்ப பதட்டமா இருக்காரு சேது. என்னாச்சுன்னு பதறிக்கிட்டு இருக்காரு. கரெக்டா அங்க ஆறுமுகமும் தமிழும் வந்தோடனே செம்ம டென்ஷன் ஆயிராரு. டே ஆறுமுகம், என்ன பிரச்சனைடா? கண்மணி பிரச்சனைன்னு சொல்றாங்க அப்படிங்கும் போது அதை நான் சொல்றேங்க அப்படிங்கிறாங்க தமிழ். இப்ப என்ன என் தங்கச்சி கல்யாணத்தை நீ நிறுத்தணும், அதுக்காக தானே இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு கோவமா பேசுறாரு சேது. இங்க பாருங்க, நீங்க என்னதான் நினைச்சாலும் சரி நான் சொல்ல வர்றதை நல்லா கேட்டுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாப்பிள்ளை நான் சொன்ன மாதிரியே அவன் கெட்டவன் தான், இந்த கல்யாணத்தை உடனே நிறுத்துங்க. சேது சொல்றாரே, நீ சொல்றேன்ல கல்யாணத்தை நிறுத்த முடியாது, எங்க அப்பா இந்த கல்யாணத்துல அசிங்கப்படணும், அதுக்காக தான் நீ ஏதாச்சும் பண்ணிருப்ப, எனக்கு நல்லாவே தெரியுது அப்படிங்க. ஐயோ புரிஞ்சுக்குங்க முதல்ல, அந்த நந்து கெட்டவங்க அவ அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நடந்த விஷயத்தெல்லாம் சொல்றாங்க. அவன் ஒரு பொம்பளை பொறுக்கி, அவன் ஒரு போதை கையி, அதுக்கப்புறம் ஹோட்டல்ல கேமரா வச்சு இதெல்லாம் பண்றான்ல, அது எல்லாத்தையுமே சொல்றாங்க. நம்பவே மாட்டேங்கிறாரு சேது. நீங்க நம்புனா நம்புங்க, நம்பாட்டி போங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல ஆதாரத்தோட போலீஸ் வந்து நந்துவா அரெஸ்ட் பண்ண போறாங்க, அப்ப நீங்க தெரிஞ்சுக்குவீங்களா அப்படின்னு சொன்னோடனேவே தூக்கி வாரி போடு சேதுக்கு. ரொம்ப பதட்டமாயிடுறாரு. இப்போ என்ன செய்யறது, அப்பாக்கு ரொம்ப அசிங்கமா போயிருமே அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா அப்படி ஒரு கேவலமான மாப்பிள்ளைய பார்த்திருக்கோம்னு சொல்லி எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவாங்களே அப்படின்னு ரொம்ப கவலைப்படுறாரு. இது எல்லாத்த விட என் தங்கச்சியோட வாழ்க்கை என்ன ஆகுறது அப்படின்னு நினைச்சு அதை விட கவலைப்பட ஆரம்பிச்சிடுறாரு சேது. இப்ப என்ன பண்றதுன்னு தெரியலங்கும் போது, இங்க பாருங்க இன்னொரு விஷயத்தையும் சொல்லிக்கிறேன், உங்க தங்கச்சியோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா அவன் ஆறுமுகத்தை தான் கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படிங்கும் போது பயங்கர கோவமாயிருது. எனது ஆறுமுகத்தவா அப்படிங்கும் போது, ஆமாங்க ஆறுமுகமும் கண்மணியும் ரெண்டு பேரும் ஒருத்தர ஒருத்தரை விரும்புறாங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லிட்டு ரெண்டு பேரும் ஓடி போறதா இருந்தது. அதுக்கப்புறம் இவங்க கூட்டிட்டு வந்தது, அது எல்லா விஷயத்தையுமே சேதுகிட்ட சொல்றாங்க. இதை கேட்டு பயங்கர ஷாக் ஆயிடுறாரு சேது. இங்க பாருங்க, எவ்வளவு பெரிய பணக்காரனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாலும் கண்மணி சந்தோஷமா இருக்க மாட்டா. ஆனா ஆறுமுகத்துக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தீங்கன்னா சந்தோஷமா கண்மணி இருப்பா. உங்க வீட்லயே ஆறுமுகத்தையும் கண்மணியும் வச்சு நல்லா பாத்துக்குங்க. ஆறுமுகத்துக்கு ஒரு தொழில் செஞ்சுதாங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க, உங்க தங்கச்சி உங்க கண்ணு முன்னாடி நல்லா வாழுவாள் அப்படின்னு சொல்லும் போதே யோசனை பண்ண ஆரம்பிக்கிறாரு. நீ சொல்ற பாயிண்ட்டும் நல்லா தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ள நினைக்கிறாரு. நீ சொல்றது எல்லாமே நல்லா இருக்கு, ஆனா ஆறுமுகத்தை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு அப்பா ஒத்துக்கணுமே அப்படின்னு யோசனை பண்றாங்க. அது உங்க கையில தான் இருக்கு. நீங்க தான் எப்படியாச்சும் ஆறுமுகத்துக்கு சாதகமா பேசி உங்க அப்பாட்ட சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்தணும். ஆனா ஆறுமுகமும் கண்மணியும் விரும்புறாங்க அப்படிங்கிற விஷயம் உங்க அப்பா வீட்டுல இருக்கவங்க யாருக்குமே தெரிய வேண்டாம். நீங்க சொல்லி ஆறுமுகத்தை கண்மணிக்கு கல்யாணம் பண்ணி வச்சதா இருக்கட்டும் அப்படின்னு சொன்னோன்னே யோசனை பண்ணி பாக்குறாரு. அவ்வளவு பெரிய பணக்காரனா நம்ம மாப்பிள்ளையா கொண்டு வந்தோம், கடைசியில அவன் கெட்டவனா இருக்கான். ஆனா ஆறுமுகம் நம்ம கூடயே இருந்த பையன், நம்ம டிரைவர், ரொம்ப நல்ல பையன்தான், பணங்காசுக்கு ஆசைப்பட மாட்டான். ஏன் நம்ம கண்மணியை இவனே நல்லா வச்சு பாத்துக்குவான்னு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு முடிவு பண்ணி சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கருப்பண்ண தமிழ் ரெண்டு பேரும் ஆட்டோல போறாங்க. பின்னாடியே வண்டியில வந்துட்டு இருக்காரு சேது. கரெக்டா கல்யாண மண்டபத்துக்குள்ள தமிழ், கருப்பு, சேது எல்லாம் வர்றாங்க. அதே சமயத்துல போலீஸும் உள்ள நுழையுது. போலீஸ் இங்க வந்தோடனே மாப்பிள்ளை எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க பாருங்க. அந்த இடத்துக்கு வந்து மாப்பிள்ளைய தர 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 தரன்னு இழுத்துட்டு போறாங்க. இதை பார்த்துட்டு எல்லாருமே பதறி போயிடுறாங்க. இன்ஸ்பெக்டர் எதுக்காக மாப்பிள்ளை இப்படி இழுத்துட்டு வர்றீங்க, ஏன் அவர் என்ன தப்பு செஞ்சாரு அப்படின்னு ராஜாங்கமும் தன்னாசி பாட்டி எல்லாரும் கேக்குறாங்க. ஐயா நீங்க நினைக்கிற மாதிரி இவன் ஒன்னும் நல்லவன் இல்லையா அப்படின்னு சொல்லி நடந்ததை பூரா சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ஷாக் ஆயிட்டு, இல்ல இல்ல என் மாப்பிள்ளை அப்படிலாம் இருக்க மாட்டாங்கன்னு சொல்லும் போதே நந்துவோட அப்பா வந்து, இல்ல என் பையன் இப்படி பண்ணவே மாட்டான், வேணும்னு என் பையனை மாட்டி விடுறதுக்காக யாரோ இப்படி சொல்லியிருக்காங்க அப்படிங்கும் போதே கரெக்டா அங்க கருப்பும் தாமரை ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. இல்ல மாமா இவன் சொல்றது பூரா உண்மைதான், இப்படி நான் மேக்கப் போடுறதுக்காக ரூம்ல வந்து தங்கி இருந்தெல்லாம் ஏன் ரூம்ல இப்படி வீடியோ எடுத்திருக்கானுங்க அப்படிங்கிற விஷயத்த சொன்னோன்னே ராஜாங்கத்துக்கும் தன்னாசிக்கும் பயங்கர கோவம் வருது. சும்மா வெளு வெளுன்னு வெளுக்குறாங்க மாப்பிள்ளைய. போலீஸ் சொல்றாங்க, ஐயா போதும் ஐயா விடுங்க, நான் இவனை லாடம் கட்டி பாத்துக்கிறேன் வேலையா அப்படிங்கிறாங்க. அப்போ நந்துவோட அப்பா சொல்றாரு, எல்லாரும் சேர்ந்து என் மகனை ஜெயில போடுறதுதான் இப்படி பண்ணீங்களா அப்படிங்க. டேய் உனக்கும் இருக்குதுடா வாடான்னு சொல்லி மாப்பிள்ளையோட அப்பாவையும் சேர்த்து புடிச்சிட்டு போயிடுறாங்க. இப்ப என்ன பண்றது, பொண்ணோட வாழ்க்கை என்னாச்சு அப்படின்னு பாட்டி ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க, மோகனா ஒரு பக்கம் புலம்பிட்டு இருக்காங்க. இதுதான் நல்ல சமயம் அப்படின்னு சாவித்திரி வர்றாங்க. அண்ணன், நம்ம பொண்ணோட வாழ்க்கை ரொம்ப முக்கியம், நம்ம பொண்ணுக்கு கல்யாணம் நின்னு போச்சுன்னு இருக்கக்கூடாது அண்ணன். நம்ம பொண்ணு கல்யாணத்துக்குன்னு மண்டபத்துக்கு வந்துட்டா, இனி வெறுங்கழுத்தா போகக்கூடாது, எங்க அண்ணன் பையனவே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லவும், ஐயோ அத்தை போட்டு பிளேட்டவே மாத்துதே அப்படின்னு சொல்லிட்டு அப்ப ஒரு நிமிஷம் அப்படின்ட்டு வர்றாரு சேது. என்னப்பா அப்படின்னு கேக்குறாரு. இல்ல நான் அப்படிங்கும் போது, ஏ சேது கொஞ்சம் இரு, நான் அண்ணன் கிட்ட பேசிட்டு இருக்கேன்ல, ஆனா நீங்க சொல்லுங்க அண்ணன், நம்ம அந்த மாப்பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், அவரும் நல்லவர் தான், நல்லா பாத்துக்குவான் எங்க அண்ணன் பையன் அப்படின்னு சொல்லும் போதே, அதான் நீங்க கொஞ்சம் அமைதியா இருங்க அப்பா, உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும் வாங்கன்னு சொல்லி சேது ராஜாங்கத்தை கூட்டிட்டு போறாங்க. கூடவே தன்னாசியும் போறாங்க. என்னது இது, இவன் என்ன புதுசா இந்த பண்ண போறானே அப்படின்னு பதட்டத்துல இருக்காங்க. சாவித்திரி தாமரை பாக்குறாங்க, என்னடா இது மாமா என்ன புது பிளான் பண்றாரு அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப சாவித்திரி நினைக்கிறாங்க, என்னதான் நடந்தாலும் சரி என்ன சொன்னாலும் நம்ம விரும்பின பையனுக்கு தான் கண்மணியை கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ராஜாங்கத்தை தனியா கூட்டிட்டு வந்தோடனே, எதுக்குடா சேது இப்ப கூட்டிட்டு வர, இங்க என்ன பிரச்சனை போயிட்டு இருக்கு அது தெரியாம நீ தனியா கூட்டிட்டு வந்து பேச வந்திருக்க. அப்பா காரணமா தான் கூட்டிட்டு வந்திருக்கேன், சித்தப்பா நீங்களும் கேட்டுக்குங்க, நான் ஒரு மாப்பிள்ளைய பார்த்து வச்சிருக்கேன், இவன் ஏற்கனவே மாப்பிள்ளை நல்லவன் இல்லைன்னு எனக்கு தெரிய வந்துதான் இந்த கல்யாணத்தை நிறுத்துறதுக்காக நானும் வந்தேன். கரெக்டா போலீஸும் வந்துருச்சு, உங்க எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருச்சு. இந்த விஷயம் மட்டும் தெரியாம நம்ம கண்மணியை இவனுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்திருந்தா நம்ம வீட்டு பொண்ணு ஒரு பெரிய பிரச்சனையில மாட்டிருப்பாப்பா. நல்ல வேளை நம்ம சீலக்காரி அம்மா அதனால நம்ம பொண்ணு தப்பிச்சுக்கிட்டா. அப்பா இந்த பணக்கார மாப்பிள்ளை எல்லாம் வேண்டாம்ப்பா, நம்ம பொண்ணை நல்லபடியா பாத்துக்கணும், அவளை உள்ளங்கையில வச்சு தாங்குற மாதிரி மாப்பிள்ளை தான் நமக்கு வேணும், அதே மாதிரி நம்ம சொல் பேச்சு கேட்கிற மாப்பிள்ளையாவும் இருக்கணும். அதுக்கு யாரப்பா இப்பன்னு போய் தேடுறது? உன் அத்தை தான் சொல்றாள்ல, அவ சொல்ற மாப்பிள்ளைய வேணா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், வேற என்ன பண்றது அப்படிங்கும். அப்பா நான் ஒரு மாப்பிள்ளைய பார்த்திருக்கேன்ப்பா, அவன் ரொம்ப நல்லவன்பா, நமக்காக என்ன வேணாலும் செய்வான், நம்மளோட விஸ்வாசி அப்படின்னு சொல்லவும் தன்னாசி கேட்கிறாரு, அப்படி யாருடா அப்படின்னு கேட்கவும் வேற யாரும் இல்ல ஆறுமுகம் தான் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் இதை கேட்டோன்னே ரெண்டு பேருமே ஒத்துக்கவே இல்லை. ஆறுமுகத்துக்கெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாது என் பொண்ணு, அதுவும் டிரைவருக்கு போய் நான் எப்படி என் பொண்ணை கல்யாணம் பண்ணி கொடுக்கறது அப்படின்னு கேட்கிறாரு. தன்னாசியும் சரி ராஜாங்கமும் ரெண்டு பேருமே சொல்லவும், அப்பா அவன் நல்லா பாத்துக்குவான், எனக்கு நம்பிக்கை இருக்கு, கல்யாணத்தை பண்ணி நம்ம வீட்லயே வச்சுக்கலாம்ப்பா, அவனுக்கு ஒரு தொழிலை பண்ணி கொடுத்துடலாம், அவன் ஒரு பக்கம் அவனோட பொழப்ப பார்க்கட்டும், நம்ம கண்ணு முன்னாடியே நம்ம பொண்ணு நல்லபடியா வாழ்றத பார்க்கலாம்ல, என் தங்கச்சி எப்பயுமே நல்லா இருக்கணும்ப்பா, சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக தான்ப்பா நான் எது வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன், ப்ளீஸ்ப்பா உங்க காலில் வேணாலும் விழுந்து கேட்கறேன் அப்படின்னு தொப்புக்கடின்னு காலில் விழுந்துடுறாரு சேது. இதை பார்த்துட்டு யோசனை பண்றாங்க அண்ணன் தம்பி ரெண்டு பேரும். சேது சொல்றதும் ஒரு விதத்துல கரெக்ட் தான். நம்ம எவ்வளவு பெரிய பணக்கார மாப்பிள்ளைய பார்த்த கடைசியில அவன் கெட்டவனா இருந்திருக்கான். இது மாதிரி தெரியாத இடத்துல போய் பொண்ணை கொடுக்கறதுக்கு நம்ம கண்ணு முன்னாடியே நமக்கு விசுவாசமா இருந்த ஒருத்தன், நம்ம என்ன சொன்னாலும் கேட்கக்கூடிய ஒருத்தன், பேசாம இவனுக்கே பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு முடிவும் பண்ணிடுறாங்க. சரிடா சேது, நீ சொல்றது கரெக்ட் தான், சரி நீ சொல்ற மாதிரியே செஞ்சிடலாம், ஆறுமுகத்துக்கே கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் கண்மணியா அப்படின்னு முடிவும் எடுத்துடுறாங்க. ஒரு வார்த்தையை பாட்டிக்கிட்டே இதை சொல்லிடலாம்னு சொல்லிட்டு பாட்டியும் கூட்டிட்டு வந்து மோகனா எல்லாம் வர்றாங்க. அப்புறம் குடும்பத்தோட இதை பேசுறாங்க. சாவித்திரியும் கூட தான் இருக்காங்க. சாவித்திரி தையா தக்கான்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்கிறாங்க. அந்த டிரைவரை எல்லாம் மாப்பிள்ளையா நான் ஏத்துக்கவே முடியாது, நம்ம வீட்டு பொண்ணுக்கு போய் டிரைவர் மாப்பிள்ளையா அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் குதி குதின்னு குதிக்கிறாங்க. பாட்டி மோகனா எல்லாருமே வந்து முதல்ல ஏத்துக்காம தான் இருந்தாங்க. ஆனா சேது பேசுனதை பார்த்துட்டு எல்லாருமே ஓகேன்னு சொல்லிடுறாங்க. சாவித்திரியும் தாமரையும் ஒத்துக்கவே மாட்டேங்கிறாங்க. ஒரு டிரைவர் போய் நம்ம பொண்ணுக்கு மாப்பிள்ளையாகிறதா முடியவே முடியாது அப்படின்னு சொல்லவும், இல்ல இல்ல கண்டிப்பா இவனைத்தான் கல்யாணம் பண்ணி வைக்கணும் சேது சொன்ன மாதிரியே அப்படின்னு ராஜாங்கம் முடிவும் எடுத்துறாரு. என்னம்மா இது, நம்ம எவ்வளவோ சிரமப்பட்டு பிளான் எல்லாம் போட்டோம், ஆனா இந்த பிளான் அப்புறம் புசுன்னு போச்சு. பரவாயில்ல தாமரா, விடு விடு இருக்கட்டும், இந்த கல்யாணம் வேணா நடக்கலாம், ஆனா அவங்க ரெண்டு பேரும் எப்படி ஒண்ணு சேர்ந்து வாழ்றாங்கன்னு பாத்துக்கலாம். ஆமாமா இப்படியே சொல்லு, அவங்க இஷ்டத்துக்கே எல்லாம் நடக்கட்டும் விடு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தாமரையும் கடுப்புல இருக்காங்க. அதுக்கப்புறம் ராஜா அங்க போய் அங்க வந்திருக்க சொந்த பந்தங்க எல்லாத்த முன்னாடியும் மன்னிப்பு கேட்டுக்கிட்டு, மாப்பிள்ளை இப்படி கெட்டவனா போயிட்டான், அதனால போலீஸ் புடிச்சிட்டு போயிட்டாங்க, என் பொண்ணோட கல்யாணம் நிக்க கூடாது, அதனால நான் ஒரு மாப்பிள்ளைய செலக்ட் பண்ணிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது நீ கூப்பிடு அப்படின்னு சொல்றாரு. சேது போய் ஆறுமுகத்தை கூட்டிட்டு வந்து நிறுத்துறாங்க. இப்பதாங்க அப்பாடா அப்படின்னு இருக்கு கண்மணிக்கு. இவர் தான் எங்க மாப்பிள்ளை அப்படின்னு சொல்றாங்க. எல்லாரும் டிரைவரா மாப்பிள்ளை, டிரைவரா மாப்பிள்ளை அப்படின்னு சொல்லவும் இவனை மாதிரி விசுவாசமானவ யாருமே இருக்க முடியாது, இவனவே நாங்க மாப்பிள்ளையா ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு தாலி கட்டு அப்படின்னு தன்னாசியும் சரி ராஜாங்கமும் ஆறுமுகத்துக்கிட்ட சொல்றாங்க. அதான் சொல்றாங்களே, போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வா போ அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, சந்தோஷமா போய் ட்ரெஸ்ஸை மாத்திட்டு வராங்க. கண்மணி கழுத்துல ஆறுமுகமும் தாலியை கட்டுறாங்க. இது எல்லாத்தையும் மக்களோட மக்களா நின்னு தமிழ் பார்த்து சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. தமிழ் சொன்னாங்கல்ல, எப்படியும் உனக்கு நான் ஆறுமுகத்தை தான் கல்யாணம் பண்ணி வைப்பேன், அதுக்காக வேற ஒரு பிளான் வேற போட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அந்த பிளானு பக்காவா எக்ஸிக்யூட் ஆயிடுச்சு. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த கருப்பண்ண சொல்றாரு, என்ன தமிழ் நீ நினைச்சது நடந்துருச்சா அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன், கண்மணிக்கு பிடிச்ச மாதிரியே வாழ்க்கையும் அமைஞ்சிருச்சு, அந்த நந்து கிட்ட இருந்தும் எப்படியோ தப்பிச்சுட்டேன், எனக்கு அதுவே போதும் சந்தோஷம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. சேதுக்கு கொஞ்சம் கொஞ்சமா மனசு மாற ஆரம்பிக்குது. ச்சே, நம்ம தங்கச்சிக்காக அவ எவ்வளவு ஒரு ட்ரை பண்ணி தமிழ் இத்தனையும் பண்ணி கல்யாணத்தை நடத்தி வச்சிருக்கா, பரவாயில்ல அப்படின்னு சொல்லி மனசுக்குள்ள ஒரு சாஃப்ட் கார்னர் ஏற்படுது. இப்படிதான் இந்த எபிசோட் நகரும்னு நினைக்கிறேன்.